ரஷ்யா ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்கலாம் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. இது உண்மையில வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி. ஏனென்று சொன்னா, ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடாது, அணு ஆயுதங்களை வச்சிருக்க கூடாது, அணு என்ற சொல்லியே உச்சரிக்க கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கால இருந்து, இஸ்ரேல இருந்து மற்றும் ஏனைய மேற்கு நாடுகள் எல்லாம் திரும்ப திரும்ப இதே விஷயத்தையே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஈரான் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கலான்னு சொல்லி. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ரஷ்யா அணு ஆயுதங்களை வழங்கலாம் என்ற ஒரு தகவல் வந்திருக்கும் போது அது உண்மையிலேயே அதிர்ச்சியான விஷயம்தான். என்ன நடந்திருக்குது, இந்த செய்தியினுடைய பின்னணி என்ன, ரஷ்யா உண்மையிலேயே ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இது சம்பந்தமாகத்தான் விரிவாக விளக்கமாக மேலதிக தகவல்களோட இந்த காணொலியை பார்க்க போறோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இது போன்ற செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு ரஷ்யால நிற்கிறார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களை சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இது முதலாவது. இரண்டாவது, ஈரானினுடைய அதிசிறப்பு தலைவர் supreme leader Ayatollah Ali Khamenei அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இந்த மாதிரி எங்களுடைய நாட்டுக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்குது, நீங்கள் எங்களுக்கு உதவிகள் செய்யணும் என்று சொல்லி ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் வந்து என்ன விதமான உதவிகள், குறிப்பாக ஆயுதங்களா அல்லது வேற உதவிகளா என்று சொல்லி என்ன விதமான உதவிகள் என்று சொல்லப்படையில, ஆனால் உதவிகள் கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கின்றார் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ரஷ்ய ஜனாதிபதிக்கு. ரஷ்யா ஈரானுக்கு உதவி செய்யும் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னு சொன்னா ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த நெருக்கம் வந்து மிக நீண்ட கால உறவு, பல்வேறு வகையான தொடர்புகள் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்குது. அதை பற்றி இந்த காணொலியினுடைய பிற்பகுதியில பார்ப்போம். இப்ப வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ரஷ்யா யுக்ரைனுக்கு வந்து அணு ஆயுதங்கள் வழங்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த செய்தி எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு தொலைக்காட்சி அலைவரிசையாகிய ஃபாக்ஸ் நியூஸ் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. அப்ப ஃபாக்ஸ் நியூஸ் வந்து ரஷ்யாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை மேற்கோள் காட்டி இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த முன்னாள் ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டிமிட்ரி மெத்வெடேவ். அவர் வந்து ரஷ்யாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் மற்றும் மிக முக்கியமான உயர் பதவிகளில் அவர் இருந்தவர். அதை விட மிக முக்கியமானது, இப்போதைய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர் தான் டிமிட்ரி. டிமிட்ரி வந்து தன்னுடைய சமூக வலைத்தளமாகிய எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு பதிவு ஒன்று போடுறார். அந்த பதிவு தான் இப்போ உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்படுது. அமெரிக்காலையும் இது ஒரு விவாத பொருளாகி ஃபாக்ஸ் தொலைக்காட்சியில வந்து மிகப்பெரிய விவாதங்களை வந்து உருவாக்கி இருக்கிறது. அவர் தன்னுடைய ட்வீட்ல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்ப இல்லாட்டியும் எதிர்காலத்துல ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ், அதாவது அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறது வந்து தொடர்ந்து தான் நடக்கும், அதை யாரும் எதுவுமே செய்ய முடியாது, அதை யாராலும் தடுக்க முடியாது, அது தொடரும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இது முதலாவது ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நிறைய நாடுகள் இன்றைய சூழல்ல வந்து நிறைய நாடுகள் தங்களுடைய அணு ஆயுதங்களை ஈரானுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். எனவே சாதாரண ஒரு ஆள் வந்து சமூக வலைத்தளத்தில் இந்த கருத்தை சொன்னால் அதை யாருமே கணக்கெடுக்க போறதில்லை. ஆனால் ரஷ்யாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் மற்றும் இப்போதைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு மிக நெருக்கமான ஒருவர், அவர் சொன்ன கருத்து வந்து இப்ப பரவலாக விவாதிக்கப்படுது. அந்த நிறைய நாடுகள் எவை என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்க இருக்கின்ற நிறைய நாடுகள் எவை என்று சொல்லி இப்ப அமெரிக்கால இருந்து இஸ்ரேல இருந்து எல்லாருமே வந்து சல்லடை போட்டு தேடிக்கொண்டிருப்போம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எனவே அந்த பட்டியலில் வந்து ரஷ்யாவும் இருக்குது என்று சொல்லி ஃபோக்ஸ் நியூஸ் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனை அமெரிக்க அதிகாரிகள் மறுத்திருக்கிறார்கள். ரஷ்யா என்னதான் ஈரானோட க்ளோஸாக இருந்தாலும், என்னதான் நெருக்கமாக இருந்தாலும் பெரிய அளவில் வந்து ஆயுதங்களை அள்ளி கொடுக்காது அல்லது பெரிய அளவில் போய் உதவிகள் செய்யாது என்று சொல்லி அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த உறவு, அந்த நெருக்கத்தை வந்து நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் என்று சொன்னா, ஒருவேளை ரஷ்யா ஆயுதங்களை கொடுக்கலாம், அணு ஆயுதங்களை கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு நாங்கள் வர முடியும். ஏனென்று சொன்னா, முதலாவது வந்து இப்போ ஒரு நாடு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் இயல்பாக இருக்கும்போது பக்கத்து நாடு வந்து ஆயுதங்களை தூக்கி கொடுக்க போறது இல்லை. அதுதான் இவ்வளவு காலம் நடந்தது. ஆனா இப்ப வந்து ஈரான் ஒரு நெருக்கடிக்குள்ள சிக்கி இருக்குது, ஒரு ஆபத்துல சிக்கி இருக்குது. அதனாலதான் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கார். எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ரஷ்யா இறங்கி வந்து ஆயுத உதவிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதிலேயும் குறிப்பாக அணு ஆயுதங்கள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த தொடர்பு என்னென்று பார்த்தோம் என்று சொன்னால், அது ஒரு நீண்ட கால தொடர்பு. இரண்டு நாடுகளுமே வந்து நல்ல நட்பான நாடுகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நாடுகளும் மாறி மாறி ஆயுதங்களை வந்து பரிமாறி இருக்குது. இப்ப ஈரான்ல வந்து வான் பாதுகாப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இந்த ஒரு வான் பாதுகாப்பு பொறிமுறை வந்து ரஷ்யாவால் வழங்கப்பட்டதுதான். அதே போல யுக்ரைனிய யுத்த களங்களில் பயன்படுத்தப்படுற ஒரு வகையான தற்கொலை ட்ரோன்கள், கமிகாஸ் ட்ரோன்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான தற்கொலை ட்ரோன்கள், அதாவது ஷஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் என்று சொல்லப்படுற அந்த ட்ரோன்கள் வந்து ஈரான்ல இருந்து தான் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டது. அதுதான் யுக்ரைனிய யுத்தத்தில் வந்து பயன்படுத்தப்படுது. இது வெளியில வந்த தகவல்களின் அடிப்படையில் நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் வெளியில வராத தகவல்கள், ஆயுதங்களுடைய விவரங்கள் இன்னும் நிறைய இருக்கலாம். இரண்டு நாடுகள் மாறி மாறி ஆயுதங்களை வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவி செய்யலாம். ஆனா எல்லா தகவல்களும் வெளியில வராது. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு மிகவும் பலமடைந்திருப்பதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டினோம். அதாவது ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான அந்த யுத்தம் வந்து ஆரம்பிச்ச பிறகு ரஷ்யா ஈரானோட மிக நெருக்கமான தொடர்புகளை பேணுது என்று சொல்லி இதுல சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரான்ல அமைக்கப்பட்ட முதலாவது அணு மின் நிலையம், அதாவது அணுவை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுற அந்த நிலையம் வந்து ஈரான்ல முதல் முதலாக அமைச்சதே ரஷ்யா தான். ரஷ்ய கம்பெனி தான் ஈரான்ல போயிட்டு அமைச்சர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பஷர் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து ரஷ்யாவினுடைய அணு மின் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்ப ஈரான்ல வந்து நிறைய வெளிநாட்டு நிறுவனங்கள் வெளிநாடுகள் போயிட்டு முதலீடு செய்யும் தானே, அப்படி வந்து ஈரான்ல அதிகளவு முதலீடுகளை செய்திருக்கிற நாடும் வந்து ரஷ்யான்னு தான் சொல்லப்படுகிறது. அதாவது ஈரான்ல இருக்கக்கூடிய மொத்த வெளிநாட்டு முதலீடுகள் இருக்குத்தானே, அதுல வந்து மூன்றில் ஒரு பங்கு ரஷ்யாவிலிருந்து தான் வருது. ரஷ்ய கம்பெனிகளும் ரஷ்ய அரசாங்கமும் வந்து ஈரான்ல முதலீடுகள் செய்திருக்கின்றன என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பல்வேறு துறைகள்ல, அது ஆயிலாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டியாக இருக்கலாம், மற்றும் பல்வேறு துறைகளில் வந்து இந்த முதலீடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தகம் இருக்குத்தானே, இரண்டு நாட்டு வர்த்தகம் வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக பதினைந்து தசம் ஐந்து சதவீதத்தால வந்து அதிகரிச்சிருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. போன வருஷம் மட்டுமே இரண்டு நாடுகளும் மூன்று தசம் ஏழு ஏழு பில்லியன் மூன்று தசம் ஏழு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸுக்கு வந்து வியாபாரங்கள் செய்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. இந்த வியாபார ஒப்பந்தங்கள், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், முதலீடுகள் இது எல்லாத்தையும் விட ரஷ்யாவும் ஈரானும் நெருங்கி செயல்படுறதுக்கு இன்னும் ஒரு சில அடிப்படையான காரணங்கள் எல்லாம் இருக்குது. அதுல மிக முக்கியமானது மேற்கு நாடுகளின் எதிர்ப்பு. எனவே எதிரிக்கு எதிரி நண்பன் என்கிற தத்துவத்தின் அடிப்படையில இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வந்து பலமாக இருப்பதாக நாங்கள் சொல்ல முடியும். எனவே எல்லாவற்றையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஈரானுக்கு ரஷ்யா மிகப்பெரிய உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னு சொன்னா ஒரு நாடு வந்து நட்பு நாடு, நெருக்கமான நாடு வந்து ஒரு ஆபத்துல சிக்கி இருக்கும் போது, வாழ்வா சாவா என்கின்ற ஒரு நிலைமை இருக்கும் போது ஏனைய நாடுகள் உதவி செய்கிறது மிகவும் சர்வசாதாரணம். அதுவும் விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து சொன்ன கருத்து வந்து இப்ப அமெரிக்கா முழுவதும் எதிரொலிக்குது என்று சொன்னா அது சாதாரண விஷயமாக இருக்க முடியாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, நிறைய நாடுகள் வந்து அணு ஆயுதங்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன என்று சொல்லி ரஷ்யாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அந்த நாடுகள் எல்லாம் எவை என்றதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. ஒருவேளை புட்டின் அவர்கள் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்குவாராக இருந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை சர்வதேச ரீதியாக உருவாக்கும், நாடுகளுக்கு இடையிலான முரண்பாடுகளை உருவாக்கும், அதனுடைய விளைவுகள் வந்து மிக பாரதூரமாக இருக்கும். அதை வந்து அமெரிக்காவும் ஏனைய மேற்கு நாடுகளும் வந்து எப்படி எதிர்கொள்வார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதுக்கிடையில அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஈரானியர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு நாள் முழுவதும் அமெரிக்க ஊடகங்கள்ல ஒரு செய்தி வந்து திரும்ப திரும்ப சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா, முதல் ஜோ பைடன் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஈரானியர்கள் வந்து அந்த எல்லையை கடந்து அமெரிக்காவினுடைய போர்டரை கடந்து உள்ளுக்குள்ள வந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஈரானியர்கள் வந்து சட்டவிரோதமான முறையில அவர்களில் வந்து அநேகமானவர்கள் வந்து கிரிமினல் லிஸ்ட்ல இருக்கிறார்கள், தடை செய்யப்பட்ட பட்டியலில் இருக்கிறார்கள். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா எழுநூறு வரையானவர்கள் வந்து அமெரிக்க அரசாங்கமே அனுமதி வழங்கியிருக்காம். கடந்த காலத்துல பைடன் நிர்வாகம் வந்து அனுமதி வழங்கியிருக்காம்.
அமெரிக்காவில் வந்து தங்குறதுக்கு அவர்களுக்கு விசா கொடுத்து அனுமதி கொடுத்திருக்காம். எனவே இப்போ அவர்கள் யார், அந்த எழுநூறு பேரும் யார் என்று சொல்லி இனி அலசி ஆராயப்படும். அவர்களில் வந்து கிரிமினல்ஸும் இருக்கிறார்கள் என்று சொல்லி இப்போதைய நிர்வாகம் சொல்லுது. எனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஈரானியர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஈரானியர்கள் ஒரு சில தாக்குதல்களை நடத்தலாம் என்று சொல்லியும் உளவு அமைப்புகள் எதிர்வு கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்குது. தனியாகவோ அல்லது டீமாகவோ சேர்ந்து தாக்குதல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அமெரிக்கா முழுவதுமே ஈரானியர்களுக்கு எதிரான ஒரு தேடுதல் வேட்டை அல்லது ஒரு கட்டுப்பாடுகள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் விளங்குது என்னன்னு சொன்னா, ஈரான் விஷயத்துல வந்து ரஷ்யா தலையிடுமாக இருந்தால், அதிலேயும் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டது போல அணு ஆயுதங்களை வழங்குமாக இருந்தால் இந்த பிரச்சனை வந்து அடுத்த கட்டம் நோக்கி நகரும். அது மிகப்பெரிய விளைவுகளை உருவாக்கும். என்ன எல்லாம் நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.